ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீ வைஷ்ணவ பரிபாஷை. ஸ்ரீ வைஷ்ணவர்கள் ஒருவரோடொருவர் பேச வேண்டிய முறை. பரிபாஷை சொற்களையும் மாதிரி உரையாடல்களையும் கொடுப்பதன் மூலம் இங்கு விவரிக்கப்படுகிறது. கூடியவரை காலை எழுந்தது முதல் இரவில் படுக்கும் வரையில் உள்ள செயல்கள் சில பிரகரணங்களாக பிரித்து தரப்பட்டுள்ளன. இப்பேற்பட்டதான சொற்கள் வைஷ்ணவ பரிபாஷை முறையில் வழக்கத்தில் இருந்து வருகின்றன. அவை இதர சம்பிரதாயங்களுக்கும் பொதுவானவை. நியமிக்க வேணும், உத்திரவு இடவேணும். ஸ்ரீ சூக்தி பெரியவர்களின் கிரந்த ரூபமான வாக்கு. ஸ்ரீபாஷ்யம் ஸ்ரீ பகவத் ராமானுஜர் இயற்றிய பிரம்மசூத்திர பாஷ்யம். பகவத் விஷயம் நம்பிள்ளை அருளி செய்த திருவாய்மொழியின் வியாக்கியானம். ஜதிஹ்யம் பரம்பரையாகச் சொல்லும் சரித்திரம். குசல பிரஷ்னம் க்ஷேமம் விசாரித்தல். தண்டம் சமர்ப்பித்தல், சேவித்தல், நமஸ்காரம் பண்ணுதல். திருமிடற்றோசை பெரியோர்களுடைய பேச்சுக்குரலை குறிக்கும் மரியாதையான சொல். தன்னடி சோதி அவதாரம் முடிந்த பின் பகவான் தம் இருப்பிடமாகிய வைகுண்டத்தை திரும்ப அடைவதையும் ஆச்சாரியன் பரமபதித்ததையும் குறிக்கும் சொல். கைங்கரியம் பகவானுக்கும் பக்தர்களுக்கும் செய்யும் தொண்டு. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.